Samy Realestate பல்லடம். வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்திலிருந்து ஒரு ஒம்பது கிலோமீட்டர் தொலைவில் கிரிச்சிபாளையம் கிராமத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு ரெண்டு வழி இருக்குங்க. ஒன்று தாராபுரம் போகிற பைபாஸில் வந்து உள்ளே வரலாங்க. மொத்தம் ஒம்பது கிலோமீட்டர். பைபாஸ்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. அதே மாதிரி உடுமலைப்பேட்டை பைபாஸில் வந்து உள்ளே வரலாங்க. பைபாஸ்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர். எந்த பாதையில் வந்தாலும் ஒம்பது கிலோமீட்டருங்க. இது கிழக்கு பார்த்த பூமிங்க. கிழக்கு பார்த்த பூமி, செம்மண் பூமி. அவங்களே கல்லுக்கால் போட்டு நாலாப்புறமும் கல்லுக்கால் போட்டு கேட்டு போட்டு வச்சுருக்காங்க. இந்த தென்னை மரமெல்லாம் இந்த இடத்தோட அவுட்டரில் இருக்குங்க. இந்த இடத்துல இபி லைனோ வேறு எந்த ஃபால்ட்டோ கிடையாதுங்க. இந்த இடம் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா, அதாவது தார் ரோடு பேஸு நூற்றி நாற்பது அடிங்க அகலம், நீளம் நூற்றி எழுபது அடி எழுபது அடிங்க. இந்த இடத்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரோ அல்லது ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரோ வாங்கி பங்கி கூட வச்சுக்கலாங்க. ரெண்டாக பிரித்து கூட வச்சுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு தார் ரோடு பேஸ் அகலமாக இருக்குங்க. பாருங்கள், இதுதான் பூமி. நல்லா செம்மண் பூமி, எந்த ஒரு குறையும் இல்லைங்க. இதில் வாஸ்து முறைப்படி கிழக்கு பார்த்து இருக்குங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் லேக் சொல்கிறாங்க ஒரு சென்ட்டுங்க. மொத்தம் ஐம்பத்தி ஏழு சென்ட் வருதுங்க. மொத்தம் ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா இந்த இடம் சொல்கிறாங்க. தார் ரோடு பேஸில் ஒன் லேக்கில் இடம் இல்லைங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல பூமி மிஸ் பண்ணிடாதீங்க. தார் ரோடு பேஸ்லேயே இருக்குது. நன்றி, வணக்கம்.